ரவி, நீங்கள் இப்போ சொன்னீங்கள் என்னென்றால் பசீர் என்ற பிரச்சனை பற்றி சொன்னீங்க. பசீர் கதைக்கிற விஷயத்தில் ஒரு உள்ளார்த்தம் ஏதோ ஒன்று இருக்குது. ஏனென்றால் பசீர் மஹிந்தாவுக்காக பேச நிற்கிது, ஆனால் கட்சிக்காக மஹிந்தா விட்டு வெளியில் போகுது. இது முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமில்லை, இதே போல ஒரு நிலப்பாடு தமிழ் தரப்புக்கும் இருக்குது. இது இந்த உள்ளார்த்தம் என்னன்னு நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள்?
எனக்கு இப்போ நல்லத்தில் ஓரளவுக்கு போய் முஸ்லீமாக கூட பழகி அவர் நின்று சில சில ஏரியாவில் போய் நின்று இருக்கிறாங்க.
ம்.
நல்ல வேலைக்கு ஈரோஸில் முஸ்லீமாக்கள் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
அவைகள் அப்போ என்னோட நட்பு புதுசாக வந்து அவைகளோட உதவிகளோட நான் சில தமிழாக்கள் ஏரியாவுக்கு நாங்கள் போக முடியாத ஏரியாவுக்குமே அவரோட போயிருக்கிறோம்.
ம்.
ஏண்டா அங்கே இல்லடா ஆல்லடா ஆமின்ற கரிசனத்தோட தான் நீங்கள் போகணும். அப்போ இதில் தாண்டி போகிறோன்னா இந்த முஸ்லீம் உதவிகள் தேவைன்றதையும் அவைகள் வந்து ஒரு சாதி வீதமான முசுப்பாதியான ஆக்கள் அவரோட சில சில இடங்களுக்கு போகக்கூடியார். அதை விட ஆக்களையும் பழகக்கூடியார். இப்போ நீங்கள் என்ன நடந்தேங்கிற இப்போ முஸ்லீம் ஆக்களோட பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் ஆக்கள் இன்றைக்கு வந்து போராட்ட காரணத்தால் தமிழாக்கள உந்துதாலையும் சரி, அவைகள் பிள்ளையா செய்த விஷயங்களாலையும் சரி, ஒரு பைப்போக்கேட் பண்ணி போயிருக்கணும். அதாவது ஒண்டா இருந்த வில்லேஜுகள் முஸ்லீம் தமிழன் இவற்றை பிரிஞ்சு பிரிஞ்சு அவைகள் குறிப்பாக ஏறாவூர், காத்தான்குடி அப்படி சென்டர்களுக்கு வந்து விட்டார்கள்.
பிரிஞ்சு. ஓ. ம்.
அப்போ அவர்கள் ஒரு ஏர்பனைஸ் லைஃப் ஹோமுக்கு வர்றார்கள்.
ம்.
ஏர்பனைஸ் லைஃப் ஹோமுக்கு வர்றது மட்டும் இல்லை, அவங்களோட பிஸ்னஸ்களும் ஏர்பனைஸ் சென்டரெல்லாம் இருக்கு. அவர் பிஸ்னஸ் கம்யூனிட்டியாகவும் வந்து விட்டார்கள். ஏன்னா அவங்கள நிலம் எடுக்கப்பட்டு விட்டார்.
ம்.
இப்போ இன்றைக்கு அக்ரிகல்ச்சரல் கம்யூனிட்டி என்று அக்கரைப்பத்தில் இருந்தாக்களும் இல்லை, ஏறாவூரில் இருந்தாக்களும் இல்லை, ஒரு இடத்துலையும் இல்லை, எல்லாரும் பிஸ்னஸ் கம்யூனிட்டி இந்த தரகு வியாபாரிகளை வந்து விட்டார்கள்.
ம். ம். ம்.
இப்போ இவன் நிலைமையை என்னென்று பாதுகாக்கிறன்றது ஒரு முஸ்லீம் தலைமைப்பீடத்தினுடைய அடிப்படை கேள்வியாக இருக்கும்.
ம்.
தமிழர்கள் மாதிரி சாகிறதா என்ற கேள்விக்கு முதல் பாதுகாப்பு.
ம். ம்.
என்ன தமிழருக்கு நடந்தது கண்ணுக்கு முன்னாடி.
ம்.
அதே அவர்கள் ஏதாவது அமைப்புகள் பொடுபால என்று சொல்கிறோம், அது எனக்கு தெரிய இல்லை, பொடுபால சேனா அப்படியான அமைப்புகளுக்காக இடக்கிடவே சுட்டியும் காட்டுகிறார்கள், உங்களுக்கு முதல் நடக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அதை உணர்ந்தவர்கள் தம் மக்கள் தங்கட மக்கள்ல உண்மையான உயிர்லேயே நம்பிக்கை இருக்கிறார்கள்.
ம். ம்.
சும்மா அந்த காகித கதைகளை விட்டு, அதாவது சுதந்திரம், காதல், அது என்று மகத்துவமான கதைகளை சொல்லி எங்களுக்காக மற்றவனை சாடிக்கிற காலம் ஒன்று இருந்தது தானே.
ஆ. ம். ம். ஆ.
அந்த காலங்களை கடந்தவங்களுக்கு தெரிய வேணும் உயிர் முக்கியம்.
ம்.
உண்மையாக மனுஷனில் அன்பு வச்சுக்கிறவன் உயிரில் தான் அன்பு வைப்பான்.
ம்.
என்னில் நான் உயிரில் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நான் மற்றவன் உயிரில் நம்பி வைக்க முடியாது, அன்பு வைக்க முடியாது.
ம்.
முதல் என்ன நான் விரும்பவன். இப்போ இப்படியான சிட்டு இது சைக்காலஜி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆ. ம்.
அப்போ அப்படியான நிலைமையில பசீர்ன்ற கேள்வி அடிப்படை கேள்வியாக வருது.
ம்.
அதாவது முஸ்லீம் மக்கள் ஏறா ஊரில் யாழ்ப்பாணம் மாதிரி செறிஞ்சு வாழுகிறார்கள்.
ம்.
சின்ன சின்ன வீடுகளில் வாங்கி அவங்க பிட்டு ஒரு இடத்துல இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன கிணறும் இருக்கும்.
ம்.
இன்றைக்கு பிட்டில் இருக்கிற கக்கூஸ் வந்து அதுக்குள்ளே ஊறி போகுது, தண்ணி குடிக்க இயலாது.
ம்.
இன்றைக்கு ஏறாவூரில் இருக்கிற ஹியூமன் இந்த ஹியூமன் ப்ராப்ளம், அதான் இந்த ஹெல்த் ப்ராப்ளம் வந்து is one of the most important problem.
ஓ.
அவே லைஃப்பில் ஹெல்த் ப்ராப்ளம் சிவியர் ப்ராப்ளம்.
ம்.
காத்தாங்குடியும் இதே போக்குள்ள போக்குன்னு இருக்கு.
ம்.
அப்போ சில பேர் வந்து காணிக்கு போக வேணும், காணிக்கு திருப்பி வேலை செய்ய வேணும் என்ற நிலைமைக்கு வந்து விட்டார்கள். ஏன்னா ஏர்பன் லைஃப்பில் எல்லாரும் ஏர்பன் லைஃபை என்ஜாய் பண்ண முடியாது, எல்லாரும் சக்ஸஸ் இல்லை.
முடியாது. ஓ.
இப்போ ஃபெயிலியர் ஆனாக்கள் திரும்பி போகிற மூமெண்ட். அப்போ இவைகளை என்னென்று உருவு கொண்டு போய் சேர்க்கிறது என்று கேட்க நீங்கள் நிச்சயமாக அரசின் உதவி வேணும், தமிழர்களோட இணைவு வேணும், சரியோ ஏதாவது அவளை கொண்டு நம்ம நிலத்தை கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
அப்போ இந்த செப்பரேட் இஸ்லாமிக் ஐடென்டிட்டி பொலிட்டிக்ஸில் போக முடியாது.
ஓ.
அப்போ அதை உணர்ந்தவர் பசீர்ன்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அவர் மட்டுமில்லை, இன்னும் கன இஸ்லாமிய அரசியல்வாதி உணர தொடங்கியிருக்கார்.
அதை இருக்கிற ஏற்கிற உணர தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இவன் இப்போ இருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு காரணம் அவர் ஈரோஸ் மெம்பராக இருந்தார்.
ஓ. அவர் அரசி.
சரி, அரசியல் இதில் எங்களோட நெடுகலம் இருக்கிறபடியா ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்கிறார். ஆனால் இனியிலேண்ட இஸ்லாமிய வாதத்தை வச்சுக்கிறார்.
ஓ.
அதாவது இஸ்லாமிய சார்பாகத்தான் அவர் கதைக்கிறார்.
ஓ.
எங்களுடைய அவர் தமிழனா கதைக்கவில்லை.
ஓ.
அவர் வெள்ளு அட்ட திருத்தமாக அவர் இஸ்லாமிய பற்றி தான் கதைக்கிறான். மச்சான் நாங்கள் வேற நீங்கள் வேறுன்னு அவர் வெள்ளு அழுத்தம் திருத்தமாக அவர் லைன் போட்டிருக்கார். எனக்கும் அவருக்கு முடியாது.
ஓ.
நானும் அதை போட்டிருக்கேன். நீங்கள் அவரோட நான் எங்கே என்னுடைய வேறொருடைய நான் நிற்க முடியாது.
ஓ.
இப்போ நான் தனியே.
ஓ.
அப்போ எங்களுடைய ஆக்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ நாங்கள் எங்களுடைய அவ்வளவுதான், அதுக்கு மேலே ஆக்கள் இல்லை.
ஓ.
ஆனால் நிச்சயமாக வெல் ஃபேமிலியோட வலு உறவு, கோத்தபஜாவோட உறவு, என்ன மஹிந்தாவோட உறவு, அவருடைய பிள்ளையுடைய கல்யாண வீட்டுக்கு மஹிந்தா நேரடியாக வந்து போயிருக்காரு அவருக்கு. அப்படி அவரோட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஆனால் இதை வச்சுக்கொண்டு அவரை திட்டுறவையும் இருக்கணும். ஆனால் அவைகளும் உண்டாக்கி அவரோட தான் ஜீவிச்சவர்.
இதெல்லாம் பார்க்கல இப்போ சுதந்திர கட்சி மற்றது இந்த இஸ்லாமிய கட்சிகள் வேறு உறவுகள் நிலவியலை பார்க்கல அங்கே ஒரு பலமான ஜனநாயகம் இருக்குமா போல தெரியுது. என்னென்னு சொன்னால் சுதந்திர கட்சிக்குள்ளே இருந்துதான் மைத்திரி வழியில் வந்திருக்கிறேன், அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறேன், உள்ளுக்குள்ள சுதந்திர கட்சிக்குள்ளே போராடுறேன்.
ஓ ம் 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 ம்
ஆனால் அவர்களுடைய ஒரு பலமான ஜனநாயக பண்பு இருக்குமா போல இருக்குதல்லோ.
நிச்சயமா இருக்கு. இப்போ எங்களை பார்க்க சில சில விஷயங்கள்ல மற்ற சமுதாயங்களில் ஜனநாயகத்தன்மை கூடுறதுக்கு காரணம் இருக்குது.
ஓ.
இப்போ சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர் பொதுவாக அரசியல் தெளிவு பொதுவாக வெள்ள மத்தியில் இருந்திருக்குன்னு சொன்னால் அவர்கள்ட்ட ஏர்பனைஸ் சென்டர்ஸ் எப்போ வர தொடங்கிடுது, ஒர்க்கர்ஸை ஆர்கனைஸ் பண்ண தொடங்கி பார்ட்டிகள் பல பார்ட்டிகளும் ரைட் விங் பார்ட்டிகள் கூட ஒர்க்கர்ஸ் யூனியன் வச்சுருந்தாங்க.
ஓ. ம். ஓ.
இப்போ ஏதோ விதத்தில் ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டு எங்களை பக்கத்தில் கூட இப்போ நீங்கள் இப்போ வெறும் முஸ்லீமை மட்டும் கதைக்காங்க, ஈவன் சிடபிள்யூசி எடுங்க.
ஓ. ஓ. ஓ.
சிடபிள்யூசி தலைவர் அங்கால, டெபியூட்டி தலைவர் இங்கால, ஏசிஎம்சி ஹிஸ்புல்லாண்டியாக்கள் ஆயுஷ் அங்கால, மற்றவர் இங்கால.
ஓ. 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 இங்கே ஓ.
இப்போ ஏதோ விதத்தில் அவைகள் மக்களின் அடிப்படை எதிர்பார்ப்புகள்ன்றதை விட ஆக்ரோஷங்கள், அதை விட சில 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 ஒரு விஷமத்தனத்தோட பார்க்குற விஷயங்களை உள்வாங்கியிருக்கிறார்கள் ஒரு பகுதி.
ம். ம்.
இப்போ அவன் நினைக்கிறவன் என்னன்னு சொன்னால் இஞ்சால போனால் அந்த விஷமத்தனங்களுக்கான ஓரளவு பதில் கிடைக்கும்.
ஓ. ம்.
சில பேர் வந்து இல்லை இல்லை இந்த தெரிஞ்ச சாத்தான் கதை தான் இவரோட நிற்கிறது பெட்டர். ஏனென்று சொன்னால் இதுதான் அவையிலும் செய்ய போயிடும்.
ஓ
பத்தாவதுக்கு அவன் விஞ்ஞானத்தில் ஒன்றுமே இல்லைடாப்பா, அப்புறம் ஏன் அங்கே போறீங்கள்?
ஓ ஓ
அப்போ அவையன்ற இதில் என்ன எங்கட மோதி வச்ச மாதிரி கவர்னன்ஸ் கொரப்ஷன் இல்லை.
ஓ
ஏன்னா நீங்கள் விஞ்ஞானத்தில் சொல்லுறார்கள் கொரப்ஷன் குறைஞ்சால் யாழ்ப்பாணத்துக்கு உரிமை இல்லாவிட்டாலும் நோர்த் ப்ரொவின்ஸுக்கு உரிமைகள் உடைமைகள் இல்லாவிட்டாலும் கூட காசு போய் சேருவன்.
ஓ ஓ சொல்லுங்க.
அதை எழுதுறார்கள், வெக்கமில்லாமல் எழுதுறார்கள்.
ஓ
அப்போ அப்படியான கருத்து கதோட அவர் செய்கிறார். இவர் இன்னும் தத்து மட்டும் தான் பண்ணி கொண்டிருக்கிறார். 39ஓட இருக்குன்னு வச்சுக்கொண்டு அவர் செய்ய விருப்பம் இல்லை, ஆனால் அதை வச்சு கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
அப்போ இந்த ரீதியில் ஆக்கள் வந்து ஃபேமிலிக்கு எதிராக 86 ஃபேமிலி மஹிந்தாண்ட ஆக்கள் அரசியல் இருக்கிறார்கள் கேள்வி.
ஓ
அப்போ ஃபேமிலிக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்கு.
ம்
ஃபேமிலின்ற கோல் கூடி போயிட்டுது, மக்கள்ன்ற கோல் குறைஞ்சிட்டுது. ஆனால் இதே போல் இந்த மக்கள்ன்ற கோல் தேவைன்றது மக்களுக்கு தெரியுது. ஏன் இதுக்கு தான் நாம் வரேன். இன்றைக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கிற லேண்டுகள் எல்லாம் வாங்குறது சிங்கள வர்ற ஃப்ரண்ட்டை வச்சு வெளிநாட்டு கம்பெனி.
ஓ ஓ
எந்த ஆஸ்திரேலியா நாடகம் போட்டுதோ மஹிந்தா அங்கே போய் கெஞ்சி வரப்படாண்டு அந்த ஆஸ்திரேலியா தான் இன்றைக்கு பார்க்கறன்ற எங்களோட கேம்பிளிங் டென்னும் போட வலிக்கிறாங்க.
ஓ ஓ
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கொழும்புக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒழுங்காக பல ஹோட்டலில் நின்றீங்கன்னா தெரியும், மிகவும் மிடில் ஈஸ்ட்லேருந்து பண வசதி படைச்சார்கள் அங்கே வாரார்கள்.
ம்
அவர்கள் குறிப்பாக ஈஸ்டர்ன் யூரோப்பியன் பொம்பளைகளை தேடி வாரார்கள்.
ம்
தெரியும், அவருடைய பொம்பளை சில வேளை ஷாப்பிங் வரலாம். அவை என்ன இன்றைக்கு மஹிந்தா நடுன்னு சொல்லி கொண்டிருக்கேன், இது ஒரு ஹப்பாக வரணும், ஹப்பாக வரணும்.
ஓ
மற்றது நீங்கள் சில விஷயங்களை கவனிச்சிப்பீங்க. இருந்தால் போல ஸ்ரீலங்காவில் 25 பேங்க் இருக்குது.
ஓ
எந்த பேங்க் யார் தொடங்கினா ஆண்டவன் தான் தெரியும்.
ஓ
முந்தி 25 பேங்கும் ஏட்ட காசை சர்வீஸ் பண்ணுதுண்டா ஒரு புவர் கண்ட்ரியில் ரெண்டா நீங்கள் கேட்கணும்.
ஓ
முழுக்க முழுக்க எய்ட் ஏஜென்சியில இருந்து தங்கி கொண்டிருக்கிற கண்ட்ரி, ரெமிட்டன்ஸில் தங்கி கொண்டிருக்கிற கண்ட்ரி என்னென்று 25 பேங்கை ரன் பண்ணுதுன்னு கேட்டால் நீங்கள் கேட்கணும், வேறு ஏதோ நடக்க போகுது.
ம் ம் ம்
அப்போ மற்றது உங்களுக்கு தெரியும், நான் கண்ணால் பார்த்துக்கிறேன், இந்தியா டாக்குதர்மார் கான்ஃபரன்ஸுக்கு கண்டு வருவார்கள் தாய்லாந்துக்கு.
ம்
மனுஷமாரோடே இருந்து கொண்டு ப்ரொஸ்டிடியூட்ஸ் அரேஞ்ச் பண்ணி மனுஷமாரை ஷாப்பிங் அனுப்பிவிட்டு போவார்கள்.
ஓ
இப்போ இவைகள் இவ்வளோ தூரம் போகணுமோன்ற ஒரு கேள்வி யாக்களுக்கு இருக்கு.
ம் ம்
ஏன் ஸ்ரீலங்காவுக்கு போகலாம் தானே என்று பக்கத்தில் தானே.
ஓகே. இலங்கை இந்த அரசியலில் கடந்த காலத்தில் இலங்கையில் தமிழ் சிங்கள இனவாதங்களை வளர்க்குறதுல முன்னணி நின்றவர்கள் இலங்கை அரசியல்வாதிகள்.
ம் ம் ம்
ஆட்சிக்கு வாரத்துக்காக தங்களோட வாக்குகளை பெறத்துக்காக அவர்கள் பலம்பாக பேசிக்கொண்டு வந்தார்கள்.
ம்
அதன் காரணமாக தான் இலங்கையில் இனங்கள் கூட மக்கள் கூட அடிபடுற நிலைமையில உருவாக்கப்பட்டது.
ம்
மக்களை விட அரசியல்வாதிகளே இனவாதிகளாக இருந்து செயல்பட்டிருக்கணும்.
ஓ
ஆனால் இந்த தேர்தலில் அவர்களுடைய இனவாதம் பெரிய அளவுக்கு எடுபட இல்லை.
ம் ஓ
இனவாதத்தை கடந்து இலங்கை ஒரு கட்டத்துக்கு வந்திருக்குது.
இதைத்தான் நான் சொல்லுகிறேன்.
இனவாதத்தை கடந்து என்னன்னா இன்றைக்கு அவர்கள் அதை பற்றி ஒரு ஞாபகம் ஒரு வியாபாரம் செய்ய முடியாத நிலைமையை கொண்டு வந்துடுது. அப்ப இந்த விஷயம் பற்றி என்ன என்ன என்ன
இதை நீங்கள் சொல்லுறீங்க. ஆனால் டிஎன்ஏ கதையின்படி அப்படி அல்ல. அவர்கள் சொல்லுகிறார்கள், தாங்கள் கடைசி மட்டும் ஒளிச்சிருந்துட்டு இப்போ தான் சொல்லி அங்கால சப்போர்ட் பண்ண சொல்லி என்று சொன்னால் அதை மஹிந்தா மற்ற மாதிரி பாய்ச்சிடுவார்கள், இனவாதமாக பாய்ச்சி. இப்போ இப்படியான மோட்டுவாதங்களுக்குள்ள நாங்கள் இருமினா கிடையாது. நீங்கள் சொன்ன கருத்து தான் உண்மை. மக்கள் மத்தியில் தங்களோட சொத்து, தங்களுடைய நிலம், தங்களுடைய உரிமை என்ற ஒரு உணர்வு பொதுப்பட்டதாக வளர்ந்து வர்றதுக்கான காலமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த உணர்வு வந்து தமிழாக்களுக்கு இருந்த உணர்வு இன்றைக்கு சிங்களாக்களுக்கும் வர தொடங்குது என்றால் அவைகளும் லூசர்ஸை தான் போயிடும். என்ன நடக்குன்னு சொன்னால், அந்த லேண்டுன்றது வந்து வெளியாக்கள் பர்ச்சேஸ் பண்ண பண்ண தொடங்க, அவையண்ட கையிலேருந்து லேண்டுகள் போகிற கதைகள் கூட அடிபட தொடங்க. இப்போ நீங்கள் கோல் ஃபேஸ் கோலுக்கு போனீங்கன்னா காலி துறைமுகம், காலியில் நீங்கள் சப்போஸ் ஜனம் சும்மா நடக்கல. அது ஏன்னா காலி துறைமுகம் முழுக்கலும் ப்ரைவேட் லேண்ட். இப்போ இங்கேருந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிடுறேன். நீங்கள் தட்டினீங்கன்னா இங்கே புக் பண்ணலாம் ஹோட்டல் அங்கே. அப்போ அப்படியா இப்போ பொம்பளை எல்லாம் ஆம்பளை எல்லாம் வாங்கி வச்சுக்கிறார்கள் வீடுகள், வயது போனாக்கள். ஸோ அப்போ அப்படியா நிலைமைக்கு வந்துட்டோம். இதே மாதிரி சுச்சுவேஷன் இஸ்லாம் வந்து கொண்டிருக்கு. அது என்ன நடக்க போகிறது அதை விட கேம்பிளிங் டென். அப்போ இந்த உணர்வு வந்து மக்கள் மத்தியில் வருகுது. இதற்கு எதிராக போராட வேணும் என்ற உணர்வுக்கு இருக்கணும். ஆனால் இப்போ அந்த போராட்ட உணர்வில் பார்க்க இவ ரெண்டு பேர்ல யார் அதை செய்யக்கூடிய கண்ட கேள்விலாம் நிற்கணும். அப்போ தமிழற்ற பிரச்சனைகள் அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் பின்னுக்கு போகுது. அதை வச்சுக்கொண்டு சாதகமாக சிறிசேனாக்கள் தமிழற்ற கதையை கலைக்காமே விட்டார். ஆனால் உண்மையான பிரச்சனை தமிழற்ற பிரச்சனை அடிப்படை பிரச்சனை. அதுக்குள்ள இது அடங்கி போயிருக்க ஒழிய இல்லாம போகல. அதாவது முந்தி முதன்மைப்படுத்தப்பட்ட மாதிரி இப்ப பின்னுக்கு அடி வாங்கினதால பின்னுக்கு போயிடுச்சு. அப்ப இந்த சுச்சுவேஷன்ல மக்கள் வந்து தங்களோட உடைமைகள் பற்றி கதைக்கிறதுக்கான ஒரு தலைமை புடத்தை பார்த்து கொண்டிருக்காரு. அது இன்னும் இல்லை. இப்போ இரண்டு பேருக்கும் இடையில சூஸ் பண்ண வழி கிடைக்க அவ சில வேளையில யோசிக்க கூடும். பசீர் சொல்ற மாதிரி இவ பெற்றோர்
ஏண்டா இந்த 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 தேர்தலில் சிங்கள மக்களும் சரி தமிழ் மக்களும் சரி அவன் தேர்தல் கூட்டங்களுக்கு போன முறைகள் விஷயங்களை பார்க்கும்போது அந்த மக்களின் விருப்பம் தெரிவு கட்சிகள் மற்றவர்கள் சொல்வதற்கு முன்பேகவே தீர்மானிக்கப்பட்டு விட்ட மாதிரி கிடக்கு. உதாரணமாக டிஎன்ஏ அறிக்கை விடுறதுக்கு முன்பே தமிழ் மக்கள் மைத்திரிக்கின்ற ஒரு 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 பெரும்பான்மை ஆதரவை காட்டுமா போல இருக்குது.
இதுதான் நீங்கள் முதலே சுட்டி காட்டினீங்க. ஜெர்மனோ அல்லது ஜப்பானீஸ்காரரோ அவைகள் என்னென்று போய் ஒவ்வொரு குரூப்புகளை தமிழ் குரூப்புகளை ஒவ்வொரு பிரதேசங்களை சந்திச்சுட்டு வரீங்க. இப்போ டிஎன்ஏல இருக்கிற அமைப்புகளை ஒண்டா சந்திக்கிற பண்பை விட்டு கிளிநொச்சியில் டிஎன்ஏ என்ன தெலோவையும், மன்னாரில் ஹெஸ்புல்லாவையும், இந்தியாவில் இன்னொரு தடையும், யாழ்ப்பாண தமிழரசு கட்சியையும், இந்தியாவில் கிழக்கில் வேறையாக்களையும், இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு ஒரு தேர்தல் பிரச்சனையில இப்படி நேரடியாக போறதுக்கு என்ற கேள்வியை சாதாரண மனுஷன் தான் கேட்க வேணும். ஏனென்றால் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, இதான் நான் முதலே சொன்னேன், நாங்கள் பிம்பா இருக்க போறோமா ஸ்லேவா இருக்க போறோமா? நீங்கள் பிம் பண்ண வழிகிட்டீங்க என்றால் கொஞ்ச நாளே சந்தோஷமா இருக்கும். முந்தையும் புலிகள் எங்களுக்கு வித்தார் இருந்த கதை, அக்காசி வந்து விட்டார், ஆகாட்டில் வந்து விட்டார், கடைசியில் எங்க போனாருன்னு எனக்கு தெரியல. அப்ப இப்படியான ஆட்கள் நேரடியாக சந்திக்க வரைக்க நீங்கள் உங்களோட இறமையில லூஸ் பண்றீங்கன்றதை தயவு செய்து நீங்கள் உணர வேணும்.
உங்க ஒவ்வொரு முறை ஸ்ரீலங்காண்ட இறமையை உடைக்கிறவன் உங்களோட இறமையை பாதுகாப்பான்னு நினைக்கிறவன் அசல் மடையனா தான் இருப்பான்.
ம்.
சரியா? ஏனென்று சொன்னால் அந்த இறைமையை காப்பாற்றுற போரில் தான் ஸ்ரீலங்கா புலியை அழிச்சாங்க, எங்களோட போராட்டையை உடைச்சாங்க.
ம்.
அப்படிப்பட்டவ புறம் உங்களோட உரிமையை தனியாக சந்திச்சு கதைக்க வர்றார்கள்னு சொன்னால், நீங்கள் அதை ஒரு ஐயப்பாடோட பார்க்கையில் என்று சொன்னால் நான் என்னன்றதை பற்றி கதைக்கிறேன்னு விளங்கையில்.
ம். இந்த விஷயத்துல நீங்க சொல்ற இந்த விஷயத்துல இலங்கையில இடதுசாரிகள் மிகவும் துல்லியமாக நடக்கிறதா இருக்குதுல்ல.
குறிப்பாக இப்போ விமல் யார் எங்கட விக்ரமபாகுவாக்கள் நிச்சயமாக இதை அவதானிச்சு கொண்டு வர்றார்கள்.
விக்ரமகாரம் ஸ்ரீலிங்கம், ஸ்ரீலிங்கம்.
ஏன் அவர்கள் வந்து பொதுவாக ஒரு இன்டலெக்சுவலாக இப்போ எங்கட பொசிஷன்ல அவர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் வந்து தலைமைத்துவம் இருந்தும் தலைமைகள் இல்லாத தலைமை புடம் எடுக்க முடியாத ஆட்கள்.
ம்.
இப்போ அவைகள் என்ன செய்கிறார்கள்? தங்களோட கருத்துக்களை சொல்லுகிறார்கள் ஒரு கடமை ரீதியில்.
ம்.
எலெக்ஷனே ஒரு ஒரு பிரியோசனமான கட்டமாக பாவிச்சு அதில் தங்களோட கருத்தை முன்னோக்கி வைக்கிறதுக்கான ஒரு, நான் சொல்கிறது left in the front, left in the front, அதாவது மற்ற லெஃப்ட் எல்லாம் மஹிந்தா லெஃப்டாகவும் சிறிசேனா லெஃப்டாகவும் மாறினா பிறகு இங்கே இருக்கிற சரி எல்லாரும் இந்த எஃப்கள் எல்லாம் அங்காலம் இஞ்சாலும் கலைஞ்சா பிறகு அவர்கள்தான் இந்த கதையை ஏதோ விதத்தில் தங்களோட விதத்தில் ஒரு கதையாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஸ்ரீலங்காவுடைய உண்மையான இறைமையை பற்றி.
ah. ம். ம். ஆ.
ஸ்ரீலங்கான உண்மையான இறைமைன்னு அவளை பொறுத்தவரையில், என்னை பொறுத்தவரையில் அவைகளும் அதை கிட்டத்தட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. வெறும் தேசம் மட்டுமில்லை, அங்கே இருக்கிற மக்களும் இறைமையானவர்கள்.
ம்.
அவர்கள் மக்களுக்கு அந்த நடுவில் இருக்கிறதா இருந்தா என்ன, பிரிஞ்சு போன அந்த இறைமையோட பங்குகள் என்ன, அதெல்லாம் ஒன்றா சேரைக்கு தான் ஸ்ரீலங்கா அந்த நாட்டினுடைய ஐலண்டுடைய இறைமையும் பாதுகாக்கப்படும் என்றதை ஒத்துக்கொள்கிறார்.
ஆனால் அந்த மக்கள் அவர்களுக்கு இருக்கிற மக்களின் ஆதரவு இல்லை மிகவும் குறைஞ்ச அளவு தான் இருக்குது. அப்போ அதில் அந்த அந்த விஷயத்தை அது மக்கள்கிட்ட போய் சேர்ற விஷயமா அல்லது மக்கள் இந்த பெரும்பான்மை இவர்களோட நிற்கிற விஷயமா இவர்களுக்கு?
இப்போ சில வேளையில், சாரி நான் அந்தரப்பட பதில் சொல்லல, சில வேளையில் வந்து ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது வந்து பின்தங்கிய நாடுகளில் பிரச்சனை விஷயம். ஏன்னா அது 25 வருஷத்துக்கு பிறகு தான் அது கிளிக் பண்ணும். இப்போ இன்றைக்கு அவள் கதைக்கிற விஷயங்கள் வந்து அவள் ஏற்கனவே காண்ற முனைப்புகள் துளிப்புகளை வச்சு கதைக்கிறார்கள். அவளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அறிவோட சேர்த்து இணைச்சு கதைக்கிறார்கள்.
ம்.
அப்போ இது நிச்சயமாக காலப்போக்கில் அப்போ என்ன நடந்திருக்கு, இந்த போர் முடிஞ்சதால, தமிழீழம் என்றதின்ற போர் முடிஞ்சதால, முதலாவது ஈழமண்ட போர் முடியவில்லை, ஆனால் ஈழமண்ட போராட்டம் முடியலை, அது வேற பிரச்சனை.
ம். ம். ம்.
ஆனால் தமிழீழமண்ட அந்த உக்கிரவசமான போர் முடிஞ்சதால இலங்கையில இந்த தேசியவாத பிரச்சனை தான் முன்னணி என்ற நிலைமை போயிடுச்சு.
ம்.
இப்போ இதை வச்சுக்கொண்டு ஒரு கொமன் மேனுடைய பிரச்சனை என்ன என்ற கேள்வியையும், இந்த கொமன் மேன் வந்து இன்டர்நேஷனல் ரீதியாக என்ன மாதிரி அவர் அதுக்குள்ள வரலாம், அவரோட இங்கிலாந்துல இருக்கிற கொமன் மேனுக்கும் தொடர்பு உண்டா என்ற கேள்வியை துணிவாக வைக்கிற நிலைமை முதல் தரம் உருவாகுது.
ம். தன்னை பார்க்கலாம். ம். ம்.
இந்த துணிவு இவர்களுக்கு இருக்கு.
ம்.
அந்த துணிவு எங்களுக்கு தேவை. ஏனென்று சொன்னால் அதுதான் கடைசியில் டிடெக்ட் பண்ண போகுது.
ஓ.
ஏன்னா தமிழர்கள் உரிமை சிங்களவர்கள் உரிமைன்றது வந்து ஏற்கனவே தாரவாக்கப்படுது, அங்கே ஒன்றும் இல்லை.
மனிதர்களுடைய உரிமைகள் என்று சொல்லி
அடிப்படையில் மனிதர்கள் உரிமை என்ன, அதுக்குள்ள அவர்களுடைய இறைமைகள் என்ன, உரிமைகள் என்ன, அந்த உடைமைகள் என்ன, அது என்ன மாதிரி அவர்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்றை பாவிப்பார்கள் என்ற கேள்வியில் அவைகள் இப்போ கால் வைக்கிற மாதிரி இருக்கு.
அவர்களுடைய உரிமைகள் என்ன, அவர்களுடைய ம்.
ஏனால் இங்கேயும் வெள்ளக்காரன் இளைஞர்கள் அதில் கால் வைக்கிறார்கள்.
ஓ.
அவர்கள் விளங்குது இந்த தேவை ஒன்று இருக்கு.
ஓ.
அந்த இணைப்பை நாங்கள் உருவாக்க தவறோம். என்னன்னு சொன்னால் நாங்கள் தமிழர் சிங்களவர் அதை நாங்கள் உள்ளுக்குள்ளேயே செய்யாமல் இருக்கிறோம்.
ஓ.
தமிழர் சிங்களவர் என்று காட்சி கொண்டு.
கடந்த மாகாண சபை தேர்தலில் தமிழ் மக்களை பொறுத்த மட்டும், குறிப்பாக வடமாகாண மக்களை பொறுத்த மட்டும் EPDP கட்சிக்கு கூட்டங்களுக்கு போனவர்கள் தொகை மேசிவாக இருந்தது, மிக அதிகமாக இருந்தது.
ம் ம்
ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் மற்ற பக்கமாக இருந்தது. இது மக்களின் தெரிவு, மக்கள் ஒரு தங்களது தெரிவு சம்பந்தமாக அவர்கள் வெளிப்படையாக காட்டுறதும் ஒன்று, தங்களை இரகசியமாக வாக்களிக்கும் போது இன்னொரு விஷயமாக இருக்குது.
ம்
அப்படி இந்த முறையும் அப்படி அமையுமா?
இந்த முறை அப்படித்தான் அமைப்போது. இப்போ பொதுவில் வாக்கள் ஓட்டுக்கு போவார்கள்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து என்ற ஒரு கணிப்பு கிழக்கை வச்சு கதை கேட்க, கிழக்கில் இந்த குடும்ப ஆட்சி
ம். ம். ம்.
அராஜக தன்மை என்றதுக்கு எதிராக ஒரு வெறுப்பு இருக்கு.
ம்.
ஆனால் கடைசியிலே அதுக்கு எதிராக ஓட் பண்ணுறதால நிலத்துக்கு தண்டை கையிலே ஏதாவது வந்து சேருமான்ற கேள்வி அவள்கிட்ட இருக்கு.
ம்.
அவள் வந்து ஸ்டூபிட் இல்லை.
ம்.
அப்போ எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸ் குறையுமான்னு கேட்டால் அவளுக்கு அந்த துணிவாக சொல்ல முடியாத குறையுமெண்டு மற்ற வந்தா.
ம்.
இப்போ என்னோட கேட்டீங்கன்னா கூடுமென்று சொல்லுவேன்.
ம். ஆ.
நான் இப்போ தனி எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸை கதைக்க இல்லை. பொதுவாக இந்த சீவன ஊதியம் பத்தாம வரப்போகுது.
ம்.
இது வந்துட்டா என்ன வெளிநாடுகள கையில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்து வந்துட்டேன்டா அவள் நிச்சயமாக கணக்க இந்த சப்சிடிகளை எடுக்க போயிடும்.
ஓ.
அது ஏற்கனவே IMF சொல்லி கொண்டிருக்கு. இவர் இழுத்து பிடிச்சோன்னு நிற்கிறார். ஆனால் புதுக்கா வந்தோடனே அவை எடுப்பினோம், கணக்கு செய்து எடுத்துடணும்.
ம்.
அப்போ சில சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி சில இதில் கூட்டு கொடுத்து சில அது எந்த பாப்புலேஷனுக்கு அவை ஓட் பண்ண போயிடணும் அதை பொறுத்து.
ஓ.
ஆனால் பொதுவாக மனுஷருடைய அன்றாட பிரச்சனை இருந்து கொண்டு போகும் அவளுக்கு தெரியும். அப்போ இவியல் அந்த ஓட் பண்ணுறது கட்டாயம் போகணுமென்ற அந்த உந்தல் இருக்கான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி. முதல்ல கிழக்கில், வடக்கில் ஒரு உந்தல் இருக்குது.
ஆனால் வடக்கில் ஓ
ஆனால் அது ஒரு பனிஷ்மெண்டாக தான் இருக்கு.
மஹிந்தாவுக்கு பனிஷ்மெண்ட்டா
ஆனால் ஜனம் ஃபொன்சேக்காவுக்கு எதிராக கத்தின விதத்திலிருந்து தெரியுது அவள் ரெண்டு பேரையும் தான் பனிஷ் பண்ண விரும்பினான்.
விரும்புகிறோம்.
அப்போ ரெண்டு பேரையும் பனிஷ் பண்ண விரும்புகிறாக்கள் ஏன் இந்த பக்கத்துக்கு நிற்க போனோம்ன்றது எனக்கு விளங்கையில். அப்போ அவள் கடைசி நேரம் புள்ளடியில் என்ன செய்ய போனோம்னு இப்போ சொல்லிடலாம்.
அப்போ உங்களுடைய இந்த கருத்தின்படி கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடமாகாண மக்களுக்கு எதிராகத்தான் நின்றது.
I think so. என்னை பொறுத்தவரை நடைமுறை ரீதியில் இந்த சொத்து அழிஞ்சு கொண்டு போகுதுன்னு சொல்லிக்க, குறிப்பாக அந்த சொத்தை கட்டி காக்கிறதுக்கு நாங்களாக தாஸ்தாவுகளை சேவிக்கலன்றதும், ஃபொரன்சிக்ன்றது எங்கட கையிலேயே ஒரு போலாம் இருக்கையில் தண்ணியும் மழையும் 5 வருஷமும் அழிச்சு கொண்டு போயிட்டுது ரெண்டு நிலைமையை நாங்கள் கையாண்டு கொண்டு இருக்கேக்க, அதுக்கு எதிராக ஒன்றும் செய்யாத கட்டத்தில் 1-2 பேரை தவிர அதில் 1-2 பேர் அதை செய்யணும்.
ம். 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 ம்.
சில வேளையில முன்னுக்கு நின்றும் செய்கிறார்கள், டேஞ்சராக இருந்து செய்கிறார்கள், பேர் வழியை சொல்கிறது சரியல்ல.
ஓ.
அப்போ அவைகளில் தவிர மிச்சாக்கள் ஒன்றும் செய்யலைன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த விதத்தில் நிச்சயமாக சொத்தை இழந்து ஒன்று கேட்க நீங்கள் சொல்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக என்னென்னு அதை கேட்க அவைகள் மக்களை பெரிக்காச்சா தெரியாது.
ம். ம்.
அவைகள் இந்த உரிமையாளர் உடைமைகள் புலியின் நேரத்தை தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க.
இந்த இந்த தேர்தல் முடிவில் வெற்றி கொள்ள போறவர் யார் அல்லது தோல்வி அடைய போறவர் யார்?
ம்.
இந்த ரெண்டு பேருமே ஒரு கட்சிக்கு இருக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஓ,
வெற்றி அடைய போறவரும் தோல்வி அடைய போறவரும் ஒரு கட்சிக்கு இருக்கிறார்.
அதே நல்ல விஷயம்.
அதே நேரத்தில் தோல்வி அடைய போறவர் அந்த எதிர்கட்சியாக வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறும் இருக்குது இந்த அலைடு காரணமாக.
ஓ,
அப்ப அந்த அந்த கட்டத்தில் இது எப்படி என்ன நடக்க போகுது, என்ன தீர்மானிக்க போகுது?
நல்ல முஸ்பா, இது நல்ல முஸ்பாதியான கேள்வி. ஏன்டால் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இங்கே லண்டனில் இதுதான் நடந்தது. கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கும் லேபர் பார்ட்டிக்கும் வித்தியாசம் இல்லாமல் போச்சு.
ஓ.
சாய்ஸ்ன்றது இல்லை உண்மையில.
ஓ.
ரெண்டு பேரும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு வேலை செய்கிறார்கள்.
ஓ.
அங்கே எனக்கு சும்மா அந்த ஹெல்த் சர்வீஸுக்கு என்ன மாதிரி கூட சாப்பாடு போடுறாங்க, buy one get one chicken மாதிரி தான்.
ம்.
ஆறு இவருக்கு கூட கொடுக்குறன்றதில் அதில் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பேரை வாழ்க்கை. முந்தைய ஒரு காலத்தில் எங்கட 2 ஒத்த அரிசி 3 ஒத்த அரிசி பொலிட்டிக்ஸ் அது மாதிரி தான் இப்போ பொலிட்டிக்ஸ்.
கதை இருந்தது.
இப்போ ரெண்டு பேருக்கு இடையில சூஸ் பண்ணேக்க பெரிய சாய்ஸ் இல்லை.
ஓ.
அதில் மஹிந்த தான் உண்மை சொல்கிறார். அவர் சொல்கிறார் தமிழரை குறித்து தமிழருக்கு ஒரு சாய்ஸ் சொல்கிறார். அவர் சொல்கிறார் நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சாத்தான், உங்களை அழிச்ச சாத்தான், அட்லீஸ்ட் உங்களுக்கு எங்கள்கிட்ட தெரியும்னு சொல்கிறார். அந்த விதத்தில் அவர் உண்மை சொல்லி தன்னை ரக்கியும் தன்னை பற்றி ஒரு சுய விமர்சனமும் செய்கிறார்.
ஓ.
பெரிய விஷயம் அது. அப்போ அதை வச்சு கொண்டு நாங்கள் ஓட் பண்ணுறதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஃபீலிங், மக்கள் கடைசியில் இந்த உணர்வு இருக்கும் என்று சொன்னால், அதாவது இந்த நாட்டினுடைய இறமை கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு போகுது.
ம். ம்.
அதுக்குள்ள தமிழற்ற உரிமை உரிமையும் தான் சேர்ந்து போகுது. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ள கொழும்புலாம் கிடக்குன்னு சொல்றீங்க. அப்படின்னு சொன்னால் கொழும்பாக்கள் கொடுக்கணும் அதை.
ம்.
இப்போ இந்த விதத்தில் நீங்கள் உண்மையாக ஒரு எலெக்டட் சாய்ஸ், அதாவது நீங்களாக டிஸ்கிரிமினேட் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவீர்கள் என்றால் அநேகம் ஓட் பண்ணாமல் தான் விடுவார்கள்.
ம். ம்.
இதை நாங்கள் செய்திருக்கோம். நாங்கள் உண்மையில ஒரு தலைவராக சொல்லிக்கப்படாது, இஞ்சால் இல்லைங்க அங்காண்டு சொல்லாமல் நாங்கள் சொல்லிக்கணும், நீங்கள் உங்களோட அறிவு இதுதான் எங்களோட ரெக்கமெண்டேஷன், இன்னென்ன இஷ்யூவை பற்றி இதுதான் நாங்கள் ரகசியமாக காய்ச்சி நாங்கள் எங்களுக்கு இது ஒன்றும் இல்லை, இப்படி ஓட் பண்ணோம், அப்படி செய்யலை.
ம். ஓ. ம்.
அதனுடைய இந்த தமிழாக்கள் இந்த எலெக்ஷனை இஃபெக்ட் பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
சில பேர் நினைக்கிறார்கள் அதை இஃபெக்ட் பண்ணால் நல்ல மாட்டேன். எனக்கு நான் இஃபெக்ட் பண்ணதாலே புலி அழிஞ்சது தமிழாக்களோட ஓட்.
ஓ. ஓ.
அப்போ இதை நாங்கள் விட்டுட்டு நாங்கள் சிங்கள மக்களை பார்த்தோம்னா எனக்கு ஒரு சினிக்கி ஃபீலிங் மஹிந்த வெல்வார்.
ம். ம்ஹும்.
நான் பெட்டிங் மேன் இல்லை, நான் ஒரு காலம் பெட்டிங் செய்தது கிடையாது.
ம்.
நான் அறிவை வச்சு சில தொடர்புகளை வச்சு சில சில எங்களோட ஊகங்களை வச்சு ஒரு கணிப்பு சொல்கிறார்.
ம். ம்.
கணிப்பு பிழைக்கலாம், நான் சாத்திரம் சொல்கிறாள் இல்லை, கணிப்பு பிழைக்கலாம்.
ஆமா.
ஒரு சயின்டிஸ்ட். அப்போ சயின்டிஸ்ட் வந்து எப்பவும் பிழையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்.
ம்.
என்ன ஒரு ஃபீலிங் வந்து இன்றைக்கு மஹிந்த வெல்வார். எனக்கு அந்த விளைவு தான் பிரச்சனை இருக்குது. ஏன் நாங்கள் தப்பி தவறி அவர் வென்றார் என்று சொன்னார்.
ம்.
அது நல்லமா என்ற முதலாவது கேள்வி. அவர் அப்போ தன்னது அதிகாரத்தை என்னென்னு திருப்பி ஏற்படுத்துவார் என்றால் அவர் திருப்பியும் சில பொல்லடி போட வேண்டிய நிலைமைக்கு தன்னை தள்ள விட்டுருவாரோன்னு ஒரு பயம் உண்டு. அப்போ ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக ஈஞ்சு வந்த இடைவெளிகள் திருப்பவும் நெருக்கப்பட்டு விடுமா? வெங்களர் வழியாக்கள் போய் அங்கே நிலத்தில் உதவக்கூடிய இருக்கிற நிலைமையில தடுத்து விடுவார்களா? அந்த நிலைமைக்கு ஈடு வருது பந்தகம் வருமா என்ற கேள்விகள் எனக்கு கூட இருக்கு. அதாவது பொலிட்டிக்கல் கேப்புகள் குறையுமா?
ஆனால் மஹிந்தாவினுடைய ஆட்சியில் நடந்த ஆட்சியின் பண்பு காரணமாகத்தானே மஹிந்தாவை வெளியேற்ற வேணும் என்று கதைக்கிறோம்.
மஹிந்தார பண்பு அப்படி, அதால தான் நாங்களும் புலியை வெளியேற்றோன்னு கதைச்சினாங்கள்.
ஆம்.
புலியின் ஆட்சி காலத்தில் புலியின் நல்ல நல்ல நோக்கத்துக்காக கூடாது செய்தது.
ஓ
சரி, இதைத்தான் சனம் வெறுக்க தொடங்கியது. கடைசியில் நாங்கள் அதையும் பொறுத்து இதையும் பொறுத்து ஒன்றுமில்லா நிற்கிறோம்.
ஓ ஓ
நாங்கள் இப்போ நல்ல நோக்கத்தை மேலே துளைச்சிட்டோம்.
ம்
சரி, நல்ல நோக்கம் என்ன? எங்கட மக்களுக்காகத்தான் புலி அடிபட வழிகிட்டது.
ம்
புலி வந்து செய்த அநியாயங்களும் அந்த மக்கள்கிட்ட பேர் தான் செய்தது.
ம் ம்
அது உண்மை. மற்ற இயக்கங்கள் இப்போ நாங்கள் கனவேர் சொல்லிச்சுன்னா புலி அழிஞ்சால் தமிழம் படிக்க வேண்டும். படிச்சதா? இல்லை. இப்போ அவைகள் உண்மையில அரசாங்கத்தோட நின்றுக்கணும், அரசாங்கத்தை நின்று கொண்டு பொய்யும் சொன்னார்கள்.
ம் ம்
சரி, எப்படியான சுலோகங்கள் போட்டார்கள். அவைகள் எங்கேன்னு எனக்கு தெரியலை. இப்போ அப்படியான நிலைமைக்கு மஹிந்தாவை விடுறதான்ற கேள்வியை சிங்கள மக்கள் சில கேட்கலாம்.
ம்
அதாவது நாங்கள் இப்போ அரசனை நம்பி புருஷனை கைவிடுறதா, வெளியாக்களை நம்பி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து எங்களை ரேப் பண்ணுமா, நாங்களும் தமிழர் மாதிரி பிம்பா போவோமா, அல்லது சிலேவா இருக்கிறது பெட்டரா மஹிந்தா கீழே அல்லது யாருக்கு கீழே?
ம் ம்
அவர்கள் இவளில் பார்க்க கூட வெளியாக்கள்லேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுக்கிறார்களா? ஆர் இவர்களை ஊக்குவிக்கிறார்கள் போக்குறார்கள்?
ம்
ஒப்போசிஷன்ன்றதே இல்லை என்று நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கட்சியிலேருந்து தான் ஒப்போசிஷன் வருதுண்டா மாத்தியா வந்த மாதிரி.
ம் ம் ம்
நாங்கள் அப்பவே சொன்ன புலிகளுக்கு ஒப்போசிஷனை அழியாங்கடாப்பா, அழிச்சிங்கண்டா உங்கள்கிட்ட இருந்தால் வரிக்குவேன்.
ம்
வேறு எங்கே நான் மனுஷன் போய் சேருவான்? அங்கே போய் சேருவான்.
ம்
எதிர்கட்சியில் இருக்க வேண்டியவன் அங்கே போய் சேருவான், பிறகு கிளம்பி எழுவான்.
ம்
அப்போ இதனை அழியாங்கன்னு சொன்னாங்க கேட்டதானே எல்லாருக்கும் பொல்லாடி தானே தெரியும். இப்போ இமோஷனலாக இயங்குற மனுஷனுக்கு நாங்கள் பதில் சொல்கிறது கஷ்டம். ஏன் அவர் வந்து ஒரு சொல்லில் கதை சொல்கிறார். நாங்கள் சொன்ன இவ்வளோ கதையும் கேட்டு கதை சொல்ல போகிறதும் கிடையாது. இங்கே இருந்து பாருங்க, இவ்வளோ ரெண்டு இன்டர்வியூவும் கேட்டு பிறகு ஏதாவது விக்ரமாதித்தன் கதை மாதிரி அங்கே மேலே போய் நிற்பாங்க. கனவே
இப்போ மஹிந்தா வென்றால் தமிழ் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அதிகரிக்குமா?
தமிழாக்கள் இல்லை, அவர் தன்னை கையில் கொண்டு எடுக்கணுமே. இப்போ அவர் குறைஞ்ச வாக்கு போட வேண்டார் என்றால் அவற்றை அதிகாரத்தை அவர் எடுக்கிறதுக்கு பொல்லடி தான் போடுவார். இல்லாட்டா புலி ஆக்களை அனுப்புவது அங்கே கருணா வெடிச்சா கூடாது. அவருக்கு தெரிஞ்ச வழி அதுதானே. அவருக்கு நீங்க வழி கொடுக்குறீங்கள் இல்லையே இதுக்கால வழிகிட்டு வர்றதுக்கு.
ம்
இப்போ நாங்கள் அந்த நேரம் புலிக்கு ஆதரவுன்னு எல்லாரும் எங்களை திட்டுறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், புலி வெளிக்கிட்டு வர்றதுக்கு ஒரு வழி கொடுங்கடாப்பா. சரியா? டிஎன்ஏ அல்ல, டிஎன்ஏ அதை வழி கொடுக்கல. அவரோட நின்று நான் சாப்பிட்டு இப்படி சோத்தெல்லாம் அடிச்சு இதெல்லாம் துண்டு போட்டு அப்புறம் கக்கைக்கு தான் வலிக்கிட்டு வந்தேன். செத்தா அப்புறம் வலிக்கிட்டு வந்து நான் அவரோட இல்லைன்னு சொல்லி.
நாங்கள் அப்பவும் புலிக்கு எதிர், எப்பவும் எதிர். ஆனால் கொஞ்ச நேரம் நாங்கள் அந்த வழி விட்டு கொடுங்கன்னு சொன்னோன்னே பயந்துட்டாங்களோ, ஓ இவ புலியோட போயிட்டோம், புறாண்டு இல்லாட்டா இந்தியாவோட போயிட்டோம்.
மஹிந்தா வெண்டா சர்வதேச கமிட்டி இதைத்தான் மாற்றத்தை கொண்டு வர வேணும் விரும்பினேன்.
ஒரு நட்டம் மஹிந்தா நட்டம் இல்லை இல்லை இல்லை. அவர்கள் மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறன்றதுக்கும் கொண்டு வர போறான்றதுக்கும் விருப்பம் வித்தியாசம் இருக்கு.
ம்
இப்போ மஹிந்தா வந்து அவர் கேட்கறதுக்கு ஓமண்டார் சொன்னால் அவரால் தான் அந்த நாட்டை கையாள முடியும்.
ம் ம்
அப்போ அவர் பெட்டர்.
ம்
நான் வெளியாளாக இருந்தேன்டா, இப்போ நான் எனக்கு ஒரு தேவை இருக்குது, எனக்கு கேம்பிளிங் டென் கட்ட போகணும். அவர் இப்போ தோத்துட்டு கொஞ்சம் தோத்துட்டு இப்போ என்ன பல்லு காட்டி கொண்டிருக்கிறார், நீங்கள் தமிழ் இஷ்யூ விடுங்க, நாங்கள் நீங்கள் விடுங்கன்னு சொல்லிவிட்டு அவர் தான் வேலை செய்வார். அப்புறம் என்ன உங்களுக்கு எந்த பிரச்சனையே? ஸோ அப்போ இப்படியான நிலைமையில நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆனால் எனக்கு ஒரு அமிச்சம், எனக்கு ஒரு சின்ன ஒரு அமிச்சம், பசீரின் கதை மட்டும் இல்லை, பல பேருடைய போக்குகளை பார்க்க இந்த முறை வந்து இந்த வெளிநாட்டோட தலையீடு வந்து ஒரு இஷ்யூவாக மக்கள் மத்தியில் இருக்குன்னு வெளிப்படையாக இல்லாட்டியும் என் கதைக்க பேப்பறாரு.
ம் ஓ
ஆனால் மக்கள் மத்தியில் அது இஃபெக்ட் பண்ணுது. என்ன காணியல் பறி போயேங்க, அது கடைசியில் அது மற்றவின்ற காணியாக மாறேங்க. முதல்ல அது ஃப்ரண்ட் வந்து தமிழாளாக இருக்கும், அல்லது முஸ்லீமாளாக இருக்கும், சிங்களாக இருக்கும், பிறகு பார்த்தா அதை யார் ஓன் பண்ணுறதா இருக்கும், somebody else phone.
Somebody
இப்போ அதை பார்க்குற சனம் வந்து மொக்கு சங்கட சனங்களை மொக்கண்டி ஜாயகம் எல்லா சனத்துக்கும் என்ன நடக்கிற தெரியும். எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான், எங்களோட கஷ்டத்தின் நிமித்தம் தான் நாங்கள் இங்கிட்ட அது ஓடுறோம். அரசியல்வாதிகளும் அதே மாதிரி தான் பாவங்கள், அவளை இப்போ ஆசைப்படணும், நாங்கள் கஷ்டத்தில் தான் ஓடுறோம். ஏன்னா அவளுக்கு வேன்கள் வேணும், பஸ் கார்கள் அது இது ரெண்டாம் ஓடி தீர்றது. அவளும் கஷ்டத்தின் நிமித்தம் அங்கே இங்கே ஓடி தீர்றது. அல்லது 5 பேரை வச்சிருப்பீங்க இயக்கம்னு சொல்லிக்கொண்டு அவளுக்கு சாப்பாடு போடணும். அதுக்கு போய் மஹிந்தாட்ட போய் ரெண்டு ஒரு பிஸ்டலையும் வாங்கி அவர்கிட்ட கையில் கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு அவ ஓடி ஆடி அங்கே கொஞ்சம் பேரை கொள்ளை அடிச்சு சந்தோஷமாக சீப்பாங்க. அந்த பக்கத்தில் கொஞ்சம் நாள் மாய்ந்து கொண்டு அப்புறம் அங்கால மாறணும், அங்கால போகணும். தனியாக நிற்கிறோம் போல தான் கஷ்டம்.
இத்தோட இந்த கலந்துரையாடலை முடிச்சுக்கொள்வோம். நன்றி ரவி.
ரஞ்சன், மிக்க நன்றி சார்.